Welcome to Sathiya's cookbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ஒரு பதினஞ்சு போல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம். இதை ஒரு பக்கம் அரைச்சிட்டு வந்துடலாம். பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதிலே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு கரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்த விழுதி இதிலே சேர்த்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் சீரகம், ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காய வடகம், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போல் உரித்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்ல ஒரு பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதிலே சேர்த்து ஊற்றிடலாம். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷெல்லாம் இது உள்ளே சேர்த்துக்கலாம். மீன் போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் குக் பண்ணவும் கூடாது. மூடி போட்டுருங்க. பாருங்கள், இப்போ ரொம்ப நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மீனெல்லாம் நல்லா குக் ஆகியிருக்கு. நல்ல வாசனையும் வருது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அது ரொம்ப கலராமல் லைட்டாக இப்போ நான் எப்படி அந்த மாதிரி பண்ணி விடுறேனோ அதே மாதிரி பண்ணி விடுங்க. மீனை லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு ரெடி. நல்ல ஒரு சூடான ரைஸ் கூட நம்ம மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.